மதிய நேர பிரதான செய்திகள். ஒருபுறம் உதவிகள், மறுபுறம் அத்துமீறல். இந்திய மீனவர்கள் மீது வடமராட்சி மீனவர்கள் குற்றச்சாட்டு. கரவெட்டியில் மட்டும் ஏன் பாதிப்பு குறைவு? மாவட்ட செயலர் கடிதம். எண்ணிக்கையை உயர்த்த முயற்சியா? வெள்ள பாதிப்பு வீடுகளை தூய்மையாக்க யாழ்ப்பாணத்துக்கு ரூபா முப்பத்தி ஆறு கோடி நிவாரண நிதியில் குளறுபடி. உலகத்தமிழ் அமைப்புகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர அழைப்பு. மாணவர்களுக்காக வைப்பிலிடப்படும் நன்கொடை, கல்வி அமைச்சின் அவசர அறிவிப்பு. நாட்டில் ஏற்பட்டுள்ள பேரழிவை எதிர்கொள்ள அனுர வகுத்துள்ள திட்டம். இலங்கைக்கு கனடாவின் ஒரு மில்லியன் கனேடிய டாலர் அவசர மனிதாபிமான உதவி, கனேடிய தமிழர் பேரவை வரவேற்பு. தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் கூறியபடி தென்னிலங்கையை அணுகுங்கள், விடுக்கப்பட்ட அழைப்பு. அவசரகால சட்டம் தொடர்பில் பொது பாதுகாப்பு அமைச்சர் விடுத்துள்ள விசேட அறிவிப்பு. யாழ் இந்திய துணை தூதருடன் தமிழ் கட்சிகளின் பிரதிநிதிகள் யாழில் சந்திப்பு. வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட வீடுகளில் துப்புரவு பணிகளை மேற்கொள்வதற்காக அரசாங்கத்தால் நிதி வழங்கப்படும் நிலையில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் பாதிப்புற்றோரின் எண்ணிக்கையை பல மடங்கு உயர்த்தி காட்டி பெருந்தொகை நிதி பெறப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வீடுகளில் துப்புரவு பணிகளை மேற்கொள்வதற்காக அரசாங்கம் இருபத்தி ஐயாயிரம் ரூபாவை வழங்கி வருகின்றது. இவ்வாறான நிலையிலேயே ஒப்பீட்டளவில் புயலால் பெரும் சேதத்தை எதிர்கொள்ளாத யாழ்ப்பாண மாவட்டத்தில் பதினான்காயிரத்து நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது வீடுகள் பாதிக்கப்பட்டதாக குறிப்பிட்டு முப்பத்தி ஆறு கோடியே பதினான்கு லட்சத்து எழுபத்தையாயிரம் ரூபாய் பெறப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான குடிசன மதிப்பீட்டின் பிரகாரம் நெடுந்தீவில் எண்ணூற்றி தொன்னூற்றி மூன்று வீடுகளே காணப்படுகின்றன என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. இவ்வாறான நிலையில் வெள்ள நிவாரண நிதியை பெறுவதற்கான விண்ணப்பத்தில் அங்கு ஆயிரத்து இருநூற்றி பதினாறு வீடுகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. நெடுந்தீவு முழுவதும் வெள்ள பேரிடர் ஏற்பட்டிருந்தால் கூட இத்தனை வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்காது எனும் போது இந்த கோரிக்கைகள் பெரும் விசனத்தையும் அதிருப்தியையும் ஏற்படுத்தியுள்ளன. கரவெட்டியை தவிர ஏனைய பிரதேசங்களிலும் இவ்வாறான மோசடியான தகவல்களை வழங்கப்பட்டுள்ளதாக பல தரப்பினரும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளனர். அத்துடன் சிலர் தமது வீடு வெள்ளத்தால் பாதிக்கப்படாத நிலையில் அரசாங்கத்தின் நிதி தமக்கு ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த நிதியை உண்மையில் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு வழங்குவதற்காக திருப்ப ஒப்படைக்கப் போவதாகவும் குறிப்பிட்டுள்ளனர். பிரதேச செயலகங்களின் அடிப்படையில் நெடுந்தீவில் ஆயிரத்தி இருநூற்றி பதினாறு வீடுகளும், வேலணையில் ஐநூற்றி நாற்பத்தி நான்கு வீடுகளும், ஊர்காவத்துறையில் அறுநூற்றி அறுபத்தி எட்டு வீடுகளும், காரைநகரில் இருநூற்றி அறுபத்தி எட்டு வீடுகளும், யாழ்ப்பாணத்தில் ஆயிரத்து நூற்றி இருபத்தி ஒன்பது வீடுகளும், நல்லூரில் எழுநூற்று தொன்னூற்றி ஒரு வீடுகளும், கோப்பாயில் நானூற்றி அறுபத்தி ஆறு வீடுகளும், சங்கானையில் இரண்டாயிரத்து எண்ணூற்றி ஐம்பத்தி ஒரு வீடுகளும், சண்டிலிப்பாயில் இரண்டாயிரத்து நூற்றி ஏழு வீடுகளும், உடுவிலில் தொள்ளாயிரத்து இருபது வீடுகளும், தெல்லிப்பளையில் எண்ணூற்றி ஒன்பது வீடுகளும், சாவகச்சேரியில் ஆயிரத்து அறுநூற்றி ஐம்பத்தி இரண்டு வீடுகளும், கரவெட்டியில் முப்பது வீடுகளும், பருத்தித்துறையில் எழுநூற்றி ஐம்பத்தி நான்கு வீடுகளும், மருதங்கேணியில் இருநூற்றி பதிமூன்று வீடுகளும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அறிக்கையிடப்பட்டு அதற்குரிய நிதியும் பெறப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. டித்வா புயலால் ஏற்பட்ட பேரழிவுகளில் இருந்து இலங்கை மீள்வதற்காக இந்தியா உதவி வரும் நிலையில் மறுபுறம் இந்திய மீனவர்களின் அத்துமீறிய மீன்பிடி அதிகரித்துள்ளது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கடற்பரப்பில் கடந்த இரண்டு தினங்களாக ஏராளமான இழுவை படகுகள் அத்துமீறிய மீன்பிடியில் ஈடுபட்டு வருகின்றன. கட்டைக்காடு முதல் காங்கேசன்துறை வரையான கடற்பரப்பில் அவற்றின் நடமாட்டத்தை மிகவும் சாதாரணமாக அவதானிக்க முடிந்ததாக வடமராட்சி மீனவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த அத்துமீறிய மீன்பிடி நடவடிக்கையால் யாழ்ப்பாண மீனவர்களின் ஏராளமான வலைகள் மற்றும் மீன்பிடி உபகரணங்கள் என்பனவும் சேதமடைந்துள்ளன. அத்துடன் அத்துமீறிய மீன்பிடியில் ஈடுபட்டவர்களுடன் வடமராட்சி மீனவர்கள் முரண்பட்டதுடன் இலங்கை கடற்பரப்புக்குள் ஊடுருவிய படகுகளை அவர்கள் வீடியோவாகவும் ஒளிப்படமாகவும் பதிவு செய்துள்ளனர். டித்வா புயலால் ஏற்பட்ட பேரழிவுகளில் இருந்து இலங்கை மீள்வதற்காக இந்தியா கணிசமான உதவிகளை வழங்கி வருகின்றது. இவ்வாறான நிலையிலேயே தம்மை கைது செய்ய மாட்டார்கள் என்ற எண்ணத்தில் இந்திய மீனவர்கள் ஊடுருவுகின்றனர் என்று வடமராட்சி மீனவர்கள் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளனர். அனைத்து அழிவின் மீள்கட்டுமான பணியில் உலக தமிழ் அமைப்புகளை ஒன்றிணைய அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அனைத்துலக தமிழர் பேரவை இந்த அழைப்பை விடுத்துள்ளது. இது தொடர்பில் அனைத்துலக தமிழர் பேரவையின் தலைவர் நிமால் விநாயகமூர்த்தி அறிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ளார். குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, உலகளாவிய புலம்பெயர் தமிழ் அமைப்புகள் இணைந்து வடக்கு கிழக்கு மற்றும் மலையக அனர்த்த அழிவின் மீள்கட்டுமான பணியில் செயல்படுமாறு எஃப்ஜிடி அழைப்பு விடுத்துள்ளது. இன்றைய நிலையில் உலக தமிழர் சமூகத்தின் ஒருங்கிணைந்த மனிதாபிமான உதவி மிக அவசியமாகியுள்ளது என தனது அறிக்கையில் எஃப்ஜிடி தலைவர் நிமால் விநாயகமூர்த்தி வலியுறுத்தியுள்ளார். இது சாதாரண உதவி கேட்கும் தருணமல்ல என குறிப்பிட்ட அவர், தமிழர்கள் ஒற்றுமையாக வெளிப்பட அமைப்புகள் ஒன்றிணைய வேண்டிய தருணம் என குறிப்பிட்டுள்ளார். இந்த முயற்சிக்கு உதவி திட்டங்களை திட்டமிட்டு பொறுப்புடன் செயல்படுத்த ஏழு பேர் கொண்ட பணிக்குழு ஒன்றை எஃப்ஜிடி அமைத்துள்ளது. இந்த குழு களத்தில் உள்ள அவசர தேவைகளை மதிப்பாய்வு செய்தல், களத்தில் நம்பகமான கூட்டாளர்களுடன் இணைந்து செயல்படுதல், நிதி வளங்களை ஒருங்கிணைத்தல், உதவிப் பொருட்களை தெளிவான முறையில் விநியோகிக்கப்படுவதனை கண்காணித்தல், தமிழர் புலம்பெயர் அமைப்புகள் மற்றும் பொதுமக்களுக்கு சமகால தகவல்கள் வழங்குதல் ஆகிய பொறுப்புகளை ஏற்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வெள்ளத்தினால் ஏற்பட்ட பாதிப்புகள் தொடர்பில் கரவெட்டியிலிருந்து குறைந்தளவு எண்ணிக்கை வழங்கப்பட்ட நிலையில் மாவட்ட செயலர் அது தொடர்பில் விளக்கம் கோரி பாதிப்பு எண்ணிக்கையை அதிகரிக்க முனைந்துள்ளார் என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டோரின் தகவல்களை திரட்டும் நடவடிக்கையின் போது கரவெட்டி பிரதேச செயலகத்திலிருந்து எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த இருபத்தி ஏழு பேரே பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று ஆரம்பத்தில் அறிக்கை வழங்கப்பட்டுள்ளது. இதையடுத்து மாவட்ட செயலர் இது தொடர்பில் பிரதேச செயலருக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பதினோராம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி பிற்பகல் ஏழு மணி வரையான அனர்த்த நிலவர அறிக்கையின் பிரகாரம் எண்ணாயிரத்து நூற்றி இருபத்தி ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்த இருபத்தி ஐயாயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து அங்கத்தவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இருப்பினும் கரவெட்டி பிரதேச செயல பிரிவில் எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த இருபத்தி ஏழு அங்கத்தவர்கள் மட்டுமே பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று தங்களால் குறிப்பிடப்பட்டுள்ளது. தங்களது பிரிவில் மேலதிக குடும்பங்கள் வெள்ளத்தால் அனர்த்தத்தால் பாதிக்கப்படவில்லையா என்பதனை கிராம அலுவலர்கள் மூலமும் நேரடியாகவும் சென்று அறிக்கையாக நாளைய தினம் அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என்றவாறாக அந்த கடிதம் அமைந்துள்ளது. இந்த கடிதத்தின் பின்னரே மாவட்ட செயலரை திருப்திப்படுத்துவதற்காக கரவெட்டி பிரதேச செயலக பிரிவிலிருந்து பாதிப்பு சற்று அதிகரிக்கப்பட்டு அறிக்கை அனுப்பப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேபோன்ற மறைமுக அழுத்தங்கள் ஊடாக ஏனைய பிரதேச செயலக பிரிவுகளில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை பல மடங்கு அதிகரிக்கப்பட்டு முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் பெறப்பட்டிருக்கலாம் என்று பொதுமக்கள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். எனவே உண்மையில் பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்பான தரவுகள் விரிவாக மீளாய்வு செய்யப்பட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கிய தொகையை தவிர மீதி தொகையை கடுமையாக பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு அனுப்ப வேண்டும் என்று மக்கள் பரவலாக கருத்து தெரிவித்து வருகின்றனர். அவர்களின் கருத்துக்கள் சமூக வலைத்தளங்களிலும் வலுவாக எதிரொலித்தன. அரசாங்கத்தினால் அறிமுகப்படுத்தப்பட்ட வங்கிக் கணக்குகளுக்கு அனுப்பப்படும் நிதி உதவிகளுக்கு மட்டுமே கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு உள்ளிட்ட அரசாங்க அமைச்சுக்கள் நேரடியாக பொறுப்பு கூறும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தினை கல்வி அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, நிதியுதவிகளை பொறுப்பேற்கும் ஏனைய சங்கங்களதோ அல்லது தனிநபர்களதோ கணக்கு இலக்கங்களுக்கு தமது அமைச்சு இணக்கப்பாட்டையோ அல்லது அனுமதியையோ வழங்கவில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தோடு அந்த நிதி உதவிகளுக்கான பொறுப்பை சம்பந்தப்பட்ட சங்கங்கள் அல்லது தனிநபர்களே ஏற்க வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இக்கட்டான நேரத்தில் மக்கள் வழங்கும் பங்களிப்பை பாராட்டுவதாகவும் மற்றும் மாணவர்களுக்காக வழங்கப்படும் நிதி உதவிகளின் போது அதன் பொறுப்புத்தன்மை குறித்து கவனமாக இருக்குமாறும் கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. நாட்டில் நிலவிய சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு உதவுவதற்காக தற்போது நாட்டின் பலரும் மற்றும் அமைப்புகளும் பாராட்டத்தக்க பங்களிப்பை வழங்கி வருகின்றன. அவ்வாறு பங்களிப்பை வழங்கும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு நன்கொடையாளர்களின் நிதியுதவிகளை பொறுப்பேற்பதற்காக அரசாங்கத்தினால் சில கணக்கு இலக்கங்களும் தற்போது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் ஏற்பட்ட பேரிடர் வெள்ளப்பெருக்குக்கு உதவிக்கரம் நீட்டும் வகையில் கனடா அரசு ஆரம்ப கட்டமாக ஒரு மில்லியன் கனடிய டாலர் அவசர மனிதாபிமான உதவியை அறிவித்துள்ளது. இந்த உதவி பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கு தற்காலிக தங்குமிடம், குடிநீர், சுகாதார சேவைகள் மற்றும் அத்தியாவசிய நிவாரணப் பொருட்களை வழங்குவதற்காக நம்பகமான சர்வதேச அமைப்புகள் மூலம் வழங்கப்படும். மேலும் இது உலக உணவு திட்டம் மூலமாக முன்பே வழங்கப்பட்ட உதவியின் தொடர்ச்சியாகும். இந்த அறிவிப்பினை கனேடிய தமிழர் பேரவை வரவேற்று கனடா அரசுக்கு தனது ஆழ்ந்த நன்றியை தெரிவித்துள்ளது. இது குறித்து கனேடிய தமிழர் பேரவையின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, இலங்கையில் வெள்ளத்தினால் கடுமையாக பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கு இந்த ஒரு மில்லியன் கனேடிய டாலர் உதவி உடனடி நிவாரணத்தினை வழங்கும். குறிப்பாக வடக்கு கிழக்கு மற்றும் மலையக பகுதிகள் போரும் வறுமையின் காரணமாக நீண்ட காலமாக பாதிக்கப்பட்ட பகுதிகள் இந்த வெள்ளத்தினால் மிக அதிக சேதத்தை சந்தித்துள்ளன. இந்த பகுதிகளுக்கு தாமதமின்றி உதவிகள் சென்றடைய வேண்டும் என்பதையும் அவசர நிவாரண நடவடிக்கைகள் முன்னுரிமையாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதையும் கனேடிய தமிழர் பேரவை வலியுறுத்தியுள்ளது. இது ஒரு முக்கிய முதலிட உதவி என்றாலும் பேரழிவின் பரவலான தாக்கம் காரணமாக வரவிருக்கும் வாரங்களிலும் மாதங்களிலும் கூடுதல் நிதி மற்றும் ஆதரவு அவசியம் எனவும் கனேடிய தமிழர் பேரவை தெரிவித்துள்ளது. தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் கூறியபடி தென்னிலங்கையை அணுகுங்கள் என சாவகச்சேரி நிருப கல்லூரியின் முன்னாள் அதிபர் கந்தையா அருந்தவபாலன் தெரிவித்துள்ளார். லங்காசிரி ஊடறுப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் ஏற்பட்டுள்ள இந்த இக்கட்டான சூழ்நிலையில் அனுர அரசாங்கத்தை விமர்சிப்பதை விடுத்து பாதிக்கப்பட்ட மக்களுக்காக இலங்கையில் உள்ள அரசியல்வாதிகள் இணைந்து செயற்பட வேண்டும். அத்தோடு தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் அனர்த்த காலத்தின் போது மக்களுடன் இணைந்து அறத்துடனும் பண்புடனும் செயற்பட்டது போல தற்போதுள்ள ஆளும் எதிர்க்கட்சிகள் ஒற்றுமையாக செயற்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அவசரகால சட்டத்தை பயன்படுத்தி சமூக ஊடகங்களையோ அல்லது அரசியல் ரீதியாகவோ யாரையும் அடக்குவதற்கு எந்த அறிவுறுத்தலும் வழங்கப்படவில்லை என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். பேரிடர் நிலைமை குறித்து பொதுமக்களை அச்சுறுத்தும் மற்றும் தவறாக வழிநடத்தும் செய்திகளை பரப்புவதை கட்டுப்படுத்தவும் பொதுமக்களுக்கு தேவையான நிவாரணங்களை தடையின்றி வழங்கவும் அவசரகால சட்ட விதிமுறைகளின் கீழ் நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவுறுத்தியுள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். அரசியல் ரீதியாக அரசாங்கத்தின் மீது சுமத்தப்படும் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக அவசரகால சட்டத்தை பயன்படுத்த வேண்டிய அவசியமில்லை. சமூக ஊடகங்களில் அரசியல்வாதிகளை விமர்சிக்க மக்களுக்கு உரிமை உண்டு. ஊடகங்களை அடக்குவதற்கு அவசரகால சட்டத்தை பயன்படுத்த வேண்டிய அவசியமில்லை. அவர்கள் தங்கள் வரம்புகளை அறிந்து செயலாற்றுவார்கள் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை மீண்டும் அச்சுறுத்தும் பிரச்சாரங்களை தடுப்பது அரசாங்கத்தின் பொறுப்பாகும். அவ்வாறு செய்பவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க தற்போதுள்ள சட்டங்கள் போதுமானவை என்று அமைச்சர் கூறியுள்ளார்.
யாழ்ப்பாணத்திற்கான இந்திய துணை தூதுவர் சாய்முரளியை தமிழ் கட்சிகளின் பிரதிநிதிகள் நேற்று முன்தினம் புதன்கிழமை துணை தூதரகத்தில் சந்தித்து கலந்துரையாடினர். இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தர்மலிங்கம் சித்தார்த்தன் ஆகியோர் இந்த சந்திப்பில் பங்கேற்றிருந்தனர். சூறாவளி வெள்ளப்பெருக்கு காரணமாக வடக்கு கிழக்கு மாகாணத்தில் ஏற்பட்ட பாதிப்புகள் தொடர்பாக குறித்த சந்திப்பு நடைபெற்றதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். சந்திப்பு தொடர்பாக யாழ் ஊடக அமையத்தில் நேற்று கருத்து தெரிவிக்கும் போது சுரேஷ் பிரேமச்சந்திரன் இதனை தெரிவித்துள்ளார்.